ஏ மச்சான், டேய் ஆமாண்டா, அந்த வீட்டுக்கு தான் அந்த கருங்காட்டேரி இருக்குன்னு சொன்னாங்களே, அங்கதான் போயிட்டு இருக்கேன். ஆ இல்லடா. ஆ சரிடா. ஆ யாரா நீ?
அங்க போகாதீங்கண்ணா, அங்க கருங்காட்டேரிக்கு போகாதீங்கண்ணா.
ஏய் இல்லடா, எவனோ ஒருத்தன் மூஞ்சி முன்னாடி திடீர்னு வந்தா அங்கே போகாதீங்க போகாதீங்கன்னா அவனை பார்க்க அப்படியே பண்ணி மூஞ்சி வாய் மாதிரியே இருந்தான்டா. போனா பாதி தூரத்துல காணாம போயிட்டான்டா அவன். தெரியல. ஏய் இல்லடா. ஆ சஞ்சீவ் கிட்ட கேட்டேன் நேற்று வேலைக்கு, அவங்க ஆஃபீஸில் ஒர்க் இருக்கு அப்படின்னா. ஆ போய் பார்க்கலாம் இங்கே எப்படி தான் இருக்கு அப்படின்ட்டு.
வாடா வா.
என்னடா இங்கே ஒரே ஒரு பொம்மை மட்டும் இருக்கு. என்னடா இது இங்கே கரடி பொம்மை இங்கே தூக்கி வச்சிருக்கானுங்க, வேற ஒண்ணுமே இல்லை. என்னடா இது மறுபடியும் இங்கேயே வந்துருச்சு.
இது ஏன் பொம்மைடா?
யார் அவன் வந்தான் என் பொம்மை நாங்க போயிட்டான். டேய் நீ தான்டா வெளியே சொன்னது என்கிட்ட இந்த வீட்டுக்கு போகாதீங்கன்னு.
ஆமாண்ணா.
இங்க என்னடா பண்ற?
ஆமாண்ணா,
யார் கூட விளையாடிட்டு இருக்க?
நான் இவங்க கூட தானே விளையாண்டுருக்கேன்.
யாருமே இல்லையேடா.
உங்க கண்ணுக்கு தெரியல, நான் இங்க தானே இருக்கான்.
எங்கடா?
நல்லா
எனக்கு ஒண்ணும் தெரியலடா.
நான் தான்டா கருங்காட்டேரி.
என்ன மறுபடியும் அதே ரூமுக்குள்ள வந்துட்டோம். இவங்களே காணோம்.